இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் மர்ம கும்பலால் தாக்கப்பட்டு காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில இதில் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கடந்த ஒரு வாரமாகவே மிக பெரும் குழப்பத்தில் இருந்த போலீசாருக்கு மிக பெரும் அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக தமிழ்நாட்டுக்குள்ளார மீண்டும் அந்த கும்பல் நுழைந்துட்டாங்க, அவங்க தான் இதை செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்துல யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க அப்படின்றத பற்றியும், யார் யாருக்கெல்லாம் தொடர்பு, என்ன காரணத்துக்காக இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னுட்டு திருப்பூரில் நடந்த இந்த சம்பவம் பற்றி இதுவரை வெளிவராத யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டு தாக்கப்பட்டு காலமான அந்த 3 பேரினுடைய ஆன்மா சாந்தி அடையணும், இந்த 3 பேருக்கும் நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய சேமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் தெய்வ சிகாமணி. இவருக்கு வயது 78. இவருடைய மனைவி அலமேலு 75 வயதாகின்றது. இந்த தம்பதியினருக்கு 45 வயதான செந்தில்குமார் என்ற மகனும் ஒரு மகளும் இருக்கின்றனர். இருவரும் திருமணமாகி மகன் கோவையிலும் மகள் சென்னிமலையிலும் வசித்து வருகின்றனர். இந்த தம்பதியினர் தங்களுடைய கிராமத்திலேயே தென்னை விவசாயம் செய்து வந்திருக்கின்றனர். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி உறவினரின் நிச்சயதார்த்த விழாவில் கலந்து கொள்வதற்காக செந்தில்குமார், இந்த தம்பதியினரின் மகன் செந்தில்குமார், தன்னுடைய தாய் தந்தையர் இருக்கக்கூடிய சேமலை கவுண்டம்பாளையத்தில் உள்ள பண்ணை வீட்டிற்கு நவம்பர் 28ஆம் தேதி வந்திருக்கின்றார். மூவரும் இரவு உணவை சாப்பிட்டதும் தூங்க சென்றிருக்கின்றனர். அப்போது நள்ளிரவில் வழக்கத்திற்கு மாறாக நீண்ட நேரமாக நாய்கள் குரைத்திருக்கின்றது. இதனால் தூக்கம் கலைந்த தெய்வ சிகாமணி உடனே எழுந்து வெளியே போய் பார்த்திருக்கின்றார். அப்போது அங்கு மறைந்திருந்த மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணியை தாக்கி இருக்காங்க. இதுல அவரு காலமாகி இருக்கின்றார். அதன் பிறகு பண்ணை வீட்டுக்குள்ளே சென்று அங்கிருந்த அலமேலு மற்றும் செந்தில்குமாரையும் பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் தாக்கி இருக்காங்க. இவங்களும் காலமாகி இருக்காங்க. இதனையடுத்து அவர்கள் தப்பி சென்றிருக்காங்க, அதாவது அந்த கும்பல். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதி நள்ளிரவில் நடந்திருக்கின்றது. மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதி காலையில 7 மணி வாக்கில் தெய்வ சிகாமணி வர சொன்னதால அந்த ஊரை சேர்ந்த சவர தொழிலாளி வல்பூரான் என்பவர் பண்ணை வீட்டிற்கு வந்திருக்கின்றார். அவர்தான் இந்த மூவரின் நிலையை பார்த்து போலீசில் மற்றும் உறவினர்களிடம் தகவல் கொடுத்திருக்கின்றார். காலமான செந்தில்குமார் கோவையில் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகின்றார். இவருக்கு கவிதா என்ற மனைவியும் 7 வயதான ஒரு மகனும் 12 வயதான ஒரு மகளும் இருக்கின்றனர். கூலி தொழிலாளியான இந்த வல்பூரான் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் சரியாக 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளார இந்த தோப்புக்குள்ளார வந்தேன். பெரியவர் தான், அதாவது தெய்வ சிகாமணி அவர்கள் தான் என்னை வர சொல்லியிருந்தாரு. கதவை தட்டி பார்த்தேன், யாரும் திறக்கல. பிறகு குரல் கொடுத்து பார்த்தேன், அப்போதும் யாரும் வரல. பிறகு கதவு திறந்திருந்ததால உள்ளே பார்த்தபோது ஒரே இருட்டாக இருந்தது. விளக்கு போட்டு பார்த்தபோதுதான் அவர்கள் மூவரும் இப்படி ஒரு நிலையில் இருந்ததை பார்த்தேன். அதில் தெய்வ சிகாமணிக்கு மட்டும் கொஞ்சம் உயிர் இருந்தது அப்படின்றத புரிந்து கொண்டேன். உடனே ஊர்க்காரர்களிடமும் போலீசிடமும் சொல்லி தெய்வ சிகாமணியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாங்க. ஆனா அங்கு அவருக்கு சிகிச்சை அளித்தும் அவரை காப்பாற்ற முடியல. மூவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான முறையில காலமாகி இருந்தாங்க. இந்த மூவருடைய உடல்களையும் மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அதன் பிறகு அனுப்பி வைத்தாங்க. அங்கு அவர்களுடைய உடலுக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு தெய்வ சிகாமணியினுடைய தோட்டத்துக்கு அருகே இருக்கக்கூடிய தகன மேடையில மூவரின் உடலும் எரியூட்டப்பட்டது. இந்த சம்பவத்துல மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலிருந்த 8 சவரன் நகையையும் எடுத்து சென்றிருக்காங்க. சரி, எங்க நடந்தது, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க. இதை யார் செய்தது இந்த சம்பவத்தை அப்படின்ட்டு வரும்போது தான் பல அதிர்ச்சியான தகவல்கள் இதுல வெளியாகி இருக்கின்றது. இந்த பண்ணை வீட்டில் சாயல்குடி பகுதியை சேர்ந்த ஒரு தம்பதியினர் அந்த தோட்டத்துல வேலை பார்த்து வந்திருக்காங்க. பாலமுருகன் தம்பதியினர் தான் அவங்க. பாலமுருகன் தன்னுடைய மனைவியை குடித்துவிட்டு அடிக்கடி வந்து தொந்தரவு செய்வது, அடிப்பது இப்படியாப்பட்ட வேலைகளில் ஈடுபட்டதால அந்த தோட்டத்தை விட்டே வெளியே போகும்படி அந்த தோட்டத்தில் இருந்த பெரியவர் தெய்வ சிகாமணி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பாலமுருகனும் இன்னொருவரும் தன்னை வேவு பார்த்து வந்ததாக தன்னுடைய உறவினர்களிடம் தெய்வ சிகாமணி ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார். இந்த வேலையை விட்டு நீக்கப்பட்ட பாலமுருகன் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் வேறொரு நபருடன் பைக்கில் சுற்றி வந்திருக்கின்றார். சுற்றி வந்து இந்த தெய்வ சிகாமணியை வேவு பார்த்திருக்கின்றார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. உடனடியாக போலீசார் இந்த பாலமுருகனை கைது செய்து விசாரணை நடத்தியதில் சில அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது 3 கூட்டாளிகளுடன் சேர்ந்துதான் இந்த மாதிரி நாம் பண்ண அப்படின்னுட்டு இந்த பாலமுருகன் போலீசாரிடம் முதல்ல சொல்லியிருக்கிறான். விசாரணையில இந்த பாலமுருகன் கூறிய அனைத்துமே போலீசாரை திசை திருப்பும் வகையில இருந்திருக்கின்றது. பாலமுருகன் கூறிய இருவரில் பாலமுருகன் மற்றும் இன்னும் 2 பேர் சேர்ந்து இதை செய்ததாக பாலமுருகனே சொல்லியிருக்கின்றான். ஆனா பாலமுருகன் சொன்ன மற்ற இருவர்ல ஒருவருக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கின்றது. மற்றொருவரை போலீசார் தேடிட்டு இருக்காங்க. தெய்வ சிகாமணி தோட்டத்துல இந்த சாயல்குடியை சேர்ந்த பாலமுருகன் தோட்ட வேலை செய்து வந்த அடிப்படையிலையும் மற்றும் சந்தேகத்தின் அடிப்படையில அங்க சுற்றி வந்ததாலையும் வேவு பார்த்ததாலையும் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினாங்க. இந்த பாலமுருகன் சொன்னது முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால போலீசாரே குழப்பமடைந்திருக்காங்க. யாரையோ காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரி பழியை ஏற்றுக்கொண்டானா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கின்றதா அப்படின்ற மாதிரியான கோணத்திலையும் அந்த பாலமுருகனிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில்குமாரை தாக்கி காலமாக்கிய அந்த கும்பல், மர்ம கும்பல் செந்தில்குமாரின் செல்போனில் இருந்த சிம் கார்டை எடுத்து இரண்டாக உடைத்து போட்டிருக்காங்க. இந்த செல்போனுக்கு யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, யார் யார் உடனெல்லாம் செந்தில்குமார் பேசியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான பல தகவல்களையும் சைபர் கிரைம் போலீசார் ஆராய்ந்து கொண்டிருக்காங்க. சம்பவம் நடந்த இடத்தை சுற்றி யார் யாருடைய செல்போன் சிக்னல்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது அப்படின்ற விசாரணையும் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. செந்தில்குமார் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பண்ணை வீட்டிற்கு வரமாட்டாராம். தற்போது மட்டும் எதற்காக வந்தார்? அந்த ஃபங்க்ஷனுக்காக வந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கின்றதா அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் தீவிர விசாரணையில இறங்கியிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் பல அதிர்ச்சியான தகவல்கள் இது தொடர்பாக தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த கும்பல் உள்ளே நுழைந்துட்டாங்க, அவங்க தான் இந்த மாதிரி செய்திருக்காங்க அப்படின்னுட்டு பல அதிர வைக்கும் தடயங்கள் கிடைத்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா தமிழக போலீசார் 14 தனிப்படைகளை அமைத்திருக்காங்க. அமைத்தும் திணறி கொண்டிருக்காங்க. கடந்த 14 வருடங்கள்ல தமிழகத்துல இந்த மாதிரி எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரி அந்தந்த குற்றவாளிகளும் கண்டெடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த குற்றவாளிகள்ல பவாரியா எனும் பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த வட இந்தியர்களும் இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர வைக்கும் உண்மைகளும் அதற்கான தடயங்களும் தற்போது சிக்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் ஒரு முறை நடைபெற்ற தொடர் அசம்பாவிதங்கள்ல பவாரியா குற்றவாளிகள் முதல் முறையாக அடிபட்டாங்க. இவர்களை பிடிக்க அப்போதைய டிஐஜி ஜாங்கிட் நடத்திய தேடுதல் வேட்டை தீரன் எனும் பெயரில் படமாகி பிரபலமானது அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். தீரன் படமே இதனுடைய அடிப்படையில தான் எடுக்கப்பட்டது. ஜாங்கிட் மேற்கொண்ட கைதுகளுக்கு வட இந்திய மாநிலங்கள்ல பணியாற்றக்கூடிய தமிழக IPS அதிகாரிகளும் முக்கிய பங்காற்றி இருந்தாங்க. இந்த நிலையில அதே பவாரியா சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் மீண்டும் தமிழ்நாட்டுல களம் காண தொடங்கி இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கின்றது. ஏன்னா பல்லடம் சம்பவத்துல, பல்லடத்தில் நடந்த இந்த அசம்பாவிதத்துல கையாளப்பட்டிருக்கக்கூடிய சில முறைகள் பவாரியா குற்றவாளிகளுக்கானது. அவங்க தான் இந்த மாதிரி செய்வாங்களாம். குறிப்பாக அவர்கள் ஒருவரை ஏதோ செய்கிறார்கள் அப்படின்னா, தீர்த்து கட்டுகிறார்கள் அப்படின்னா கையில் கிடைக்கக்கூடிய மரம் உள்ளிட்டவற்றையெல்லாம் பயன்படுத்துவாங்களாம். இதுவும் ஒரு சாங்கியம் தானா. கிட்டத்தட்ட 6 முறை தான் அடிப்பாங்களாம். ராஜ புதனர்கள் உள்ளிட்ட அக்கால அரசர்களுக்கு போர்களிலும் உதவிய இந்த பவாரியா கும்பல் இயற்கையிலேயே குரூர குணம் படைத்தவர்கள். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பவாரியாக்கள் அதிகம் வசிக்கின்றார்கள். குஜராத், டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரகாண்டிலும் இவர்கள் இருக்காங்க. ஆனால் இவர்கள் ஒரே பெயரில் இல்லாமல் பாப்ரி, பவுரியா, பவாரி, பாட்டி, நாரிபட் என்ற பெயர்கள்லையோ அழைக்கப்படுறாங்க. ஆனா தாங்கள் எளிதில் சிக்கிவிடக்கூடிய அபாயத்தை தவிர்க்க இவர்கள் வட மாநிலங்களில் அதிகமாக அசம்பாவிதங்களில் ஈடுபடுவதில்லை. இந்த பவாரியாக்கள் அனைவருமே குற்றவாளிகளும் இல்லை. இவர்களில் மனம் திருந்தி விவசாயத்தையும் சிலர் செய்துட்டு இருக்காங்க. பல்லடம் சம்பவத்துல இந்த பவாரியா குற்றவாளிகளுக்கு தொடர்பு இருக்கின்றது அப்படின்னுட்டு தமிழ்நாடு காவல்துறை ஆய்வு செய்து முதலில் உறுதி செய்ய வேண்டும். இதன் பிறகு பவாரியாக்கள் வாழும் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளான தமிழர்களை தொடர்பு கொண்டா கூடுதல் தகவல்களுடன் கைதுகளுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு அதிர வைக்கும் தகவலை வட மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. வட மாநிலங்களில் காவல்துறை அதிகாரிகளாக பணியாற்றக்கூடிய தமிழர்கள் இது பற்றி, இந்த பல்லடம் சம்பவத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாங்கிட் பணிக்காலத்தில் நடைபெற்ற சம்பவங்களின் விசாரணையில சம்பந்தப்பட்டவர்களும் பணி ஆர்வத்தில் சில அதிகாரிகளும் எங்களிடம் தகவல்களை பகிர்ந்து கொண்டாங்க. இவர்களுக்கு பல்லடம் சம்பவம் பவாரியா குற்றவாளிகளால் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் இருக்கின்றது. இதனால நாங்கள் பவாரியாக்களின் பழைய செல்போன் எண்களை எடுத்து விசாரித்ததுல அவை அனைத்தும் தற்போது இணைப்பில் இல்லை. இருந்தாலும் தமிழக காவல்துறை இந்த வழக்கில் எங்களிடம் உதவி கேட்டா அதை செய்ய தயாராக இருக்கின்றோம் என்று வட மாநிலங்களில் பணிபுரியக்கூடிய தமிழ் காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் கடந்த 2021 முதல் 2023 வரை சுமார் 48 ஆதாய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கின்றது என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது எதிர்க்கட்சிகளால் தமிழக சட்டப்பேரவையில் புகாராக எழுப்ப முயன்றும் முடியாமல் போனதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த புகாரில் உண்மை குற்றவாளிகள் கைதாகாமல் பெயரளவில் மட்டும் சிலர் கைது செய்யப்பட்டாங்க. அப்போது இந்த புகார் ராஜபாளையம், காங்கேயம், அருப்புக்கோட்டை, சென்னிமலை, வி. களத்தூர், மகாபலிபுரம், காளையார்கோவில், தேவக்கோட்டை, ஆத்தூர் ஆகிய சம்பவங்களில் இருந்தன. இந்த சம்பவங்கள்ல 16 பேர் காலமாகி இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ராமநாதபுரம் மற்றும் தேனி மாவட்டத்துல தலா 3 மற்றும் ராசிபுரத்துல ஒரு சம்பவமும் இந்த மாதிரி நடந்திருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகள் வரைக்கும் விபத்து உள்ளிட்ட பல வகை குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஆயுதமாக சிசிடிவி கேமராக்கள் இருந்தன. தற்போது மக்கள் தொகை பரவிய பகுதிகளிலும் அவை அதிகரிக்கப்படவில்லை என்ற அதிர்ச்சியான தகவலும் வெளியாகியிருக்கின்றது. அதேபோல் பழுதடைந்த சிசிடிவிகளும் சரி செய்யப்பட்டு பராமரிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. இதே சிசிடிவி பல்லடம் சம்பவ பகுதியில் இல்லாததும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாகிவிட்டது. தற்போது தமிழகத்துல பல லட்சம் எண்ணிக்கையில வட மாநிலத்தவர்கள் பெருகிட்டாங்க. இவர்களிடையே பவாரியாக்களை அடையாளம் கண்டு கைது செய்வதும் தமிழக போலீசாருக்கு தற்போது பெரும் சவாலாகவே இருக்க போகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் லட்சுமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சம்பவம் ஒரு நபராக செய்திருக்க வாய்ப்பில்லை, கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது, 14 தனிப்படைகள் அமைத்து விசாரணை தீவிரமாக்கப்பட்டிருக்கின்றது, பல்வேறு இடங்களில் வாகன சோதனையும் நடைபெற்று வருகின்றது, விரைவில் குற்றவாளிகளை பிடிப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதிலிருந்து நிச்சயமாக மிக பெரும் ஒரு கும்பலுக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்றதும் தெரிய வருகின்றது. காலமான இந்த 3 பேரின் குடும்பத்துக்குள்ளார வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்கா, முன்விரோதம் இருக்கா அப்படின்ற வகையிலையும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க.
கடந்த 14 ஆண்டுகள்ல, அதாவது 2010க்கு பிறகு இதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்றதையும் கணக்கெடுத்திருக்காங்க போலீசார். அதன் அடிப்படையில் பழைய வழக்குகளுடன் தொடர்புடைய 850 பேரின் விவரங்களையும் சேகரித்து தனிப்படை போலீசார் விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. காங்கேயம், பல்லடம், அவிநாசி பாளையம், தாராபுரம், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சிசிடிவி கேமராக்களையும் போலீசார் ஆய்வு செய்துட்டு இருக்காங்க. அதாவது சம்பவம் நடந்த அந்த பகுதியில சுற்றி சிசிடிவி கேமராக்கள் அப்படின்றதே இல்லை. இதனால மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களையும் போலீசார் ஆய்வு செய்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு சம்பவ இடத்திற்கு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் சென்றிருந்தார். அப்போது காலமான செந்தில்குமார் அவருடைய மனைவி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் கூனி குறுகி போனாரு அமைச்சர். அப்படி என்னதான் நடந்தது அங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி அமைச்சரை பார்த்து, காவல்துறையினர் தமிழக அரசு நம்மை சும்மா விடமாட்டார்கள் அப்படின்ற யோசனை இருந்தாலே இது போன்ற மோசமான சம்பவங்கள் நடக்காது. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய அரசாங்கத்தின் தப்பு தான் காரணம். விவசாயி விவசாயி என்று கூறி பப்ளிசிட்டி மட்டுமே தேடிக்கொள்றீங்க. இன்று எங்களுக்கு நடந்தது நாளைக்கு மற்றவர்களுக்கு நடக்காது என்பது எப்படி நிச்சயம்? நீங்க குற்றவாளிகளை பிடித்து அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கறீங்க அப்படின்றது மற்றவர்களுக்கு தெரியணும். அப்போதுதான் மற்ற குற்றவாளிகளுக்கும் இந்த பயம் ஏற்படும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும். என்னுடைய மாமனார், என்னுடைய கணவர், என்னுடைய மாமியார் அப்படின்னுட்டு யாருக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்க. ஆனா அப்பாவியான இந்த 3 பேருக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்க நடு தெருவுல நிக்கிறோம். எங்களுடைய நிலையை நினைத்து பாருங்க. ஏதாவது பிரச்சனையில சென்றிருந்தா கூட பரவாயில்லை. அவிநாசி பாளையத்துல அவ்வளவு பெரிய ஜங்ஷன்ல ஒரு கேமரா கூட இல்லை. விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்யணும். காவல்துறையினர் மேல் பயமே இல்லை. அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னுட்டும் ரொம்பவே செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி நொந்து போய் தன்னுடைய ஆதங்கத்தை அமைச்சர் சாமிநாதன் முன்பு கொட்டி தீர்த்திருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்தது டிசம்பர் 2ஆம் தேதி. ஆனால் இதற்கு முன்னரே இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்த பிறகு இதனை விசாரிக்க சென்ற காவல் ஆணையர் அவர்களிடம் செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி பேசியிருந்தது மிக பெரும் அளவுல ஒட்டுமொத்த மக்களையும் கண் கலங்க வச்சிருக்கின்றது.
அவங்க அந்த போலீஸ் கமிஷனர் அவர்களிடம் ரொம்பவே கோபமாக பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு மோசமா பண்ணியிருக்கானுங்க, அவனுங்களுக்கு குழந்தை குடும்பம் என்று எதுவும் இருக்குதா அப்படின்ற மாதிரி கண்ணீர் விட்டாங்க அந்த போலீஸ் கமிஷனரிடம் செந்தில்குமாரின் மனைவி. அப்போது கணவரை பறிகொடுத்த வலியில் இருந்த கவிதா அவர்கள் திடீரென எழுந்து வந்து, எனக்கு நீங்க கண்டுபிடிக்கலேனா நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு அவனுங்க வேண்டும், கண்ணு முன்னாடி வேண்டும், என்னுடைய புருஷனை இப்படி பண்ணிட்டானுங்க, என் பிள்ளைக்கு 7 வயதுதான் ஆகுது என்று கண்ணீர் விட்டபடி சொன்னாங்க. அப்போது ஆவேசமாக பேசிக்கொண்டிருந்த அந்த பெண்ணை சுற்றி இருந்த உறவினர்கள் பிடித்து கொண்டாங்க. உடனே கமிஷனர் அவங்கள விடுங்க என்று சொன்னதும் கைகளை உதறியபடி கண்ணீர் விட்டு அழுத அவங்க கிட்ட போலீசார் கட்டாயம் பிடித்து விடலாம் என்று செந்தில்குமாரின் மனைவியை சமாதானம் செய்ய முயன்றாங்க. அப்போது அவங்க, எனக்கு தெரியாது, இது உங்களுடைய பொறுப்பு, நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது, ஆனா கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு, உங்களால முடியலன்னா அது காவல்துறைக்கு அவமானம், தூங்கி கொண்டிருந்தவரை இப்படி பண்ணிட்டாங்களே, என்னுடைய பையனுக்கு 7 வயசுதான் ஆகுது, இன்னொரு பிள்ளைக்கு பெண்ணுக்கு 12 வயசாகுது, ஸ்கூலுக்கு போறாங்க, நான் என்ன பண்ணுவேன் மேடம், இப்ப சொல்லுங்க, எனக்கு உடனே நீங்க ஆக்ஷன் எடுக்கணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும், ஜாமீன்ல விடக்கூடாது, ஜாமீனில் விட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு என்று எனக்கே தெரியாது அப்படின்னு கணவரை பறிகொடுத்த செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி கவிதா அவர்கள் ரொம்பவே ஆவேசமாக கண் கலங்க பேசியிருந்தாங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்த பிறகு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த குடும்பத்தை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவர் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் இருக்கின்றது. அவர் என்ன சொன்னார்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னுட்டும், தமிழ்நாடு அரசின் காவல்துறை மீது முழு நம்பிக்கை இருந்தாலும் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க முதல்வர் அனுமதிக்க வேண்டும் அப்படின்னும், குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்குவதன் மூலமா எதிர்காலத்துல இது போன்ற குற்றங்கள் குறையும், போதை இல்லாமல் இந்த அளவுக்கு மோசமாக குற்றவாளிகள் செயல்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை, எனவே கிராம பகுதிகளில் போலீசார் ரோந்து பணிகளை அதிகப்படுத்தணும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, இருந்தாலும் இந்த வழக்கில் நான் அரசியல் செய்ய விரும்பல, புலன் விசாரணையில் கை தேர்ந்த காவல் அதிகாரிகளை நியமித்து குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும், அடுத்த கட்டமா சிபிசிஐடி அல்லது சிபிஐ விசாரிக்க வேண்டும், கிராமப்புற பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவதோட அதிக அளவில் பொருத்துவதோட காவல் நிலையங்களில் போதிய காவலர்களை நியமிக்க வேண்டும், திருப்பூர் கோவை மாவட்டங்களில் குவிந்து வரும் வட மாநில தொழிலாளர்கள் குறித்த ஆவணங்களை தொழில் நிறுவனங்கள் கட்டாயம் வைத்திருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. இது அனைத்தும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் இருக்கின்றது. திருப்பூரில் நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில இதில் பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. தோட்டத்தில் வேலை பார்த்த அந்த பாலமுருகன் முன்னுக்கு பின் முரணான பதில்களை சொல்லி கொண்டிருக்கின்றான். நான் தான் இந்த சம்பவத்தை செய்த 3 பேருடன் செய்து அப்படின்ற மாதிரி சொன்னாலும் போலீசார் இதனை முழுமையாக நம்பல. அவன் பொய் சொல்றான் அப்படின்றதையும் போலீசார் விசாரணையில கண்டுபிடித்திருக்காங்க. அடுத்ததாக இந்த சம்பவத்துல பவாரியா கும்பல் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதுக்கான தடயங்கள் அனைத்தும் கிடைத்திருக்கின்றது. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்றதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் எங்கே என்ன நடந்தது, யார் யாரெல்லாம் இதில் தொடர்புல இருக்காங்க, எந்த கும்பல் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல அதிர்ச்சியான உண்மைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.